Tube Tamil வணக்கம். நாளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புட்டின் இருவரும் தொலைபேசி வழியாக பேசுகின்றார்கள். உக்ரைன் ரஷ்யா முப்பது தினங்கள் யுத்த நிறுத்தம் என்று சவுதி அரேபியாவில் பதிமூன்று பெரும் ராஜதந்திர நிபுணர்கள் பேசி எடுத்த முடிவின் பின்னதாக அந்த முடிவு படிவங்களுடன் ரஷ்யா சென்ற அமெரிக்க அணி இன்னமும் முப்பது தினங்களினுடைய யுத்த நிறுத்தத்தை எட்டி தொட முடியவில்லை. இந்த யுத்த நிறுத்தம் தொடர்பாக பல விடயங்கள் பேசி முடிக்கப்பட்டு விட்டன. ஆனால் ஏதோ ஒரு விடயம் கடைசி வரை நெருக்கடியாகவே இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் இணங்க மறுக்கின்றார். இது தொடர்பாக டொனால்ட் ட்ரம்புடன் பேசி இறுதியாக விரிவாக்கமான தகவல்களை பெறுவதற்காக நாளை பேச இருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய ஏர்போர்ஸ் ஒன்னில் இருந்து ஏறுகின்ற பொழுது கூறிய அமெரிக்க அதிபர், நாளை புட்டினுடன் பேச வேண்டி இருக்கின்றது, அதன் பின்னர் ஒரு வார காலம் மிகவும் பரபரப்பான காலமாக இருக்க போகின்றது என்று கூறிவிட்டு அங்கிருந்து பறந்து சென்றார். இரண்டு தலைவர்களும் எப்பொழுது நேரடியாக சந்திக்க போகின்றார்கள் என்ற விடயத்தை அவர் எடுத்துரைக்கவில்லை. இந்த பேச்சுவார்த்தையில் கடைசியாக வந்து நெருக்கடியில் நிற்கின்ற விடயம் என்ன? ரஷ்யாவிற்கு வழங்கப்பட வேண்டிய பெரும் பணமா, இல்லையா, இல்லை வேறு ஏதாவது காரணங்களா என்பது குறித்து டொனால்ட் ட்ரம்ப் எதையுமே கூற மறுத்துவிட்டார். ஆனால் இந்த விவகாரத்தில் இப்படி சென்றால் இது சரியான வழியில் செல்லும் என்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, அதை தொடர்ந்து சவுதி, அமெரிக்க, உக்ரைனிய, ரஷ்ய நிபுணர்கள் நடத்திய பேச்சுக்களின் பின்னர் எட்டப்பட்ட இந்த தீர்வு ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு எங்கோ சந்தேகத்தை ஏற்படுத்திவிட்டது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தையை எடுத்து சென்ற அமெரிக்காவினுடைய சிறப்பு பிரதிநிதி ஸ்டீவ் விட்கோவ் தலைமையிலான குழுவினர் கொண்டு சென்ற அமைதி திட்டம் ஏறத்தாழ மரணமடைந்து விட்டது என்றே கூறுகின்றார்கள். ரஷ்யா பேச்சுவார்த்தையை விளங்கி இரு தரப்பையும் பேலன்ஸ் செய்து ஒரு நடுநிலையான பாத்திரத்தை எடுப்பதற்கு வரலாற்று ரீதியாகவே அனுபவம் உடைய ஒரு நாடு அல்ல. ரஷ்யா இந்த விவகாரத்தை எப்படி அணுகி இருக்கின்றது என்பதை பார்த்தால் போர் நிறுத்தம், அதற்கான பேச்சுவார்த்தைகள் என்பன சர்வதேச ஜனநாயக நாடுகளிடையே எப்படியான மனோநிலையில் அணுகப்படுகின்றது என்பதற்கும், ரஷ்யா என்கின்ற எதேச்சாதிகார நாடு என்று கூறப்படுகின்றது, அத்தகைய நாடுகளில் இருந்து சமாதானத்தை எப்படி பார்க்கின்றார்கள் என்பதும் இரண்டு வேறு பரிமாணம் உள்ள பார்வையாக இருக்கின்றது. எனவே அமெரிக்காவினுடைய பார்வையின் படிதான் ரஷ்யாவிற்கு இந்த விடயம் விளங்கும் என்று கூற முடியாது. இது குறித்து ரஷ்யாவினுடைய விவகார நிபுணர் டென்மார்க்கில் இருந்து சலோட்டா பிளிண்ட் பெட்டர்சன் கூறுகின்ற பொழுது, ரஷ்யாவினால் இதை விளங்கி கொண்டு சமாதான பாதையில் செல்ல முடியாது என்பதை என்பதை எடுத்து காட்டுவதற்கு அமெரிக்காவினால் கற்பனை பண்ண முடியாத விடயங்களை எல்லாம் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். முதலாவதாக, உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி பதவியில் இருத்தல் கூடாது.
சமாதானத்திற்கும் உக்ரேனிய அதிபர் பதவியில் இருப்பதற்கும் சமாதானத்தை அடிப்படையாக வைத்து பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்கும் உக்ரேனிய அதிபருக்கும் என்ன தொடர்பு என்பதை அவர்களினால் விளங்கிக் கொள்ளவில்லை. தனிமனித குரோதம் அவர்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது. உக்ரேனிய அதிபருடன் ரஷ்ய அதிபர் நேருக்கு நேர் இருந்து பேச மாட்டார் என்பது இன்னொரு விடயம். ஏற்கனவே காமெடி நடிகராகிய உக்ரேனிய அதிபர் ரஷ்ய அதிபரை கேலி செய்து எத்தனையோ காணொளிகளை அவர் அந்த நாட்டினுடைய அதிபராக வருவதற்கு முன்னர் வெளியிட்டிருந்தார். அதுதான் அவரை அதிகார கட்டிலுக்கு கொண்டு வந்த காரணத்தினால் அந்த காமெடிகளில் எல்லாம் தான் சிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டதை ரஷ்ய அதிபர் இன்று வரை மறக்கவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. மேலும் உக்ரேனிய ராணுவம் ஆயுதங்களை போட்டு சரணடைய வேண்டும் என்று கூறுகின்றார். இது போரில் ரஷ்யா பரிபூரணமான வெற்றியடைந்த பின்னர் பேசப்பட வேண்டிய ஒரு விடயத்தை பேச்சுவார்த்தைக்குள் கொண்டு வந்து செருகி வைத்திருக்கின்றார்கள். அதை தவிர ரஷ்யாவினால் அரை அரை பங்காக கைப்பற்றப்பட்டிருக்கின்ற கார்சன், சப்போரிச்சா, லுக்கன்ஸ், டொனியட்ஸ் ஆகிய இடங்களை விட்டு முற்றாகவே உக்ரைனிய படைகள் வெளியேறிவிட வேண்டும் என்று கூறுகின்றார்கள். இது போரை செய்யாமலே வெற்றி பெறுகின்ற வேலையை சமாதானத்தை வைத்து ரஷ்யா அடைய முயற்சி எடுப்பதன் அடையாளமாக இருக்கின்றது. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது புட்டின் என்றால் அவர் புட்டின் தான், அவர் மாறவே மாட்டார் என்பதுதான் விடையாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் தூக்கத்தில் கிடந்து எழுந்த கும்பகர்ணன் போருக்கு சென்றது போல நான்கு வருடங்களாக எங்கோ தூக்கத்தில் கிடந்த அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திடீரென எழுந்து இருபத்தி நான்கு மணி நேரங்களில் யுத்த நிறுத்தம் என்று கூறிய பின்னதாக அது எவ்வளவு பெரிய கடினம் என்பதை இப்பொழுதுதான் அவரால் விளங்கிக் கொள்ள முடிந்து அவர் இப்பொழுது ஏறத்தாழ அவருடைய உடல் மொழி கூட ஒரு நாணமான நிலையில் தான் இருக்கின்றது. இந்த நிலையில் மரியா சக்ரோவா ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை பேச்சாளர் நேட்டோவினுடைய படைகளோ நேட்டோவில் அங்கத்துவம் வகிக்கின்ற நாடுகளோ உக்ரைனுக்கு உள்ளே அமைதி படைகள் என்கின்ற போர்வையில் இறங்கவே முடியாது, இறங்குவீர்களாக இருந்தால் ரஷ்யா முழு படையையும் இறக்கி அவர்களை சந்திக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள் என்றும் எச்சரித்திருக்கின்றார். மறுபுறம் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் பேசினால் நாம் எங்கே, நம்மை கைவிட்டு அவர்கள் பேச முடியாது, இந்த பேச்சு நடைபெறுகின்ற பொழுது திரைமறைவில் நாங்கள் ஒளித்திருக்க முடியாது என்று கூறியிருக்கின்றார். ரஷ்யாவிலிருந்து வரும் இன்னொரு குரல், நேட்டோ படைகள் வர முடியாது, ஆயுதம் இல்லாத வேறு நாடுகளை சேர்ந்த சிவில் அமைப்புகள் கண்காணிப்பாளராக வர முடியும் என்று கூறியிருக்கின்றது. இவ்வாறாக இந்த விவகாரத்தில் தீர்வு ஒன்றை காண்பதற்கும் முப்பது தினங்கள் அல்ல மூன்று தினங்கள் யுத்தத்தை நிறுத்துவதற்கு கூட மிக கடினமான ஒரு சூழ்நிலையில் தான் டொனால்ட் ட்ரம்ப் இருபத்தி நான்கு மணி நேரங்களில் போர் நிறுத்தம் என்று கூறியிருக்கின்றார். ரஷ்ய அதிபரை கலந்துரையாடாமல், உக்ரைனிய அதிபரை கலந்துரையாடாமல், சீனாவை கலந்துரையாடாமல், யாரை பற்றியும் எந்த அக்கறையும் இல்லாமல் தான் நினைத்தவாறு அவர் அவிழ்த்து விட்டிருக்கின்றாரா இல்லையா என்பதுதான் இந்த பேச்சுவார்த்தை சிதைவின் பின்னதாக வந்து நிற்க போகின்ற மிகப்பெரிய அவலமான ஒரு விடயமாக இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அமெரிக்காவிற்கான தென்னாப்பிரிக்க தூதுவர் இப்ராஹிம் ரசூல் அந்த நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார். இவர் நொன் கிராட்டா என்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்திருக்கின்றார். இவரை எதற்காக வெளியில் விரட்டுகின்றார்கள் என்றால், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பற்றியும் அமெரிக்கா பற்றியும் இவர் நல்ல கருத்துக்களை முன்வைக்கவில்லை என்று கூறுகின்றார். இதற்கு காரணம், இதற்கு முன்னதாக கருத்துரைத்த தென்னாப்பிரிக்காவினுடைய தூதுவர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய கொள்கை வெள்ளைக்காரர்களே உலகில் மேம்பட்டவர்கள் என்கின்ற ஒரு கருத்து சார்ந்ததாக இருக்கின்றது. எனவே வெள்ளைக்கார மேட்டிமைத்தனம் அவருடைய அரசியல் என்று கூறியதனால் இது பொருத்தமற்றது என்று நொன் கிராட்டா என்று கூறியிருக்கின்றார். அதாவது வேண்டத்தகாத விருந்தாளி என்று. இதே கருத்தை முன்னர் இஸ்ரேல் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டராஸ் மீதும் வைத்தது. அவர் யூத இன வெறுப்பாளர், பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இருப்பதனாலும் தங்களுடைய நாட்டிற்கு அவர் நொன் கிராட்டா என்று அவர்கள் அறிவித்திருந்தார்கள். இதனுடைய கருத்து ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் இஸ்ரேலுக்கு வர முடியாது, அவர் வேண்டப்படாத விருந்தாளி என்று கூறியிருந்தது. இதே இஸ்ரேலினுடைய நொன் கராட்டா என்கின்ற அதே சொற்பதத்தை அமெரிக்கா இரவல் வாங்கி இப்பொழுது தென்னாப்பிரிக்காவினுடைய தூதுவரை நாட்டை விட்டு வெளியேறும்படி கூறியிருக்கின்றது. ஏற்கனவே இஸ்ரேலுக்கு எதிராக போர்க்குற்ற நீதிமன்றில் பிரேரணையை கொண்டு வந்தது தென்னாப்பிரிக்கா தான். இதன் மூலமாக இஸ்ரேல் பெரும் நெருக்கடிகளை சந்தித்திருப்பதும் அதன் தொடர்பாக ஐசிசி இஸ்ரேலிய பிரதமரை போர்க்குற்றவாளியாக கண்ட இடத்தில் கைது செய்யும்படி உத்தரவிட்டதற்கும் தென்னாப்பிரிக்காவினுடைய முனைப்பான முயற்சிகள் காரணமாக அமைந்தது. தென்னாப்பிரிக்காவும் இஸ்ரேலும் நீண்டகால பகைவர்கள். தென்னாப்பிரிக்காவில் இருந்த வெள்ளை நிறவெறி ஆட்சிக்கு இஸ்ரேல் துணை புரிந்த காரணத்தினால் இப்போது இருக்கின்ற ஏஎன்சி ஆட்சி இஸ்ரேலுக்கு எதிரானதாக இருக்கின்றது. இது தென்னை மரத்தில் தேள் கொட்ட பனை மரத்தில் நெறி கட்டியது போன்ற ஒரு வேலையாக இஸ்ரேலுக்கும் தென்னாப்பிரிக்காவிற்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனை இப்பொழுது அமெரிக்காவில் தென்னாப்பிரிக்காவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனை போல வெடித்திருக்கின்றது. இருப்பினும் தென்னாப்பிரிக்காவினுடைய தூதுவர் அவர் கூறிய கருத்துக்களின் அடிப்படையிலேயே வெளியே அனுப்பப்படுகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.